Hi friends, good morning. இன்னைக்கு டேட் நவம்பர் 15, 2025. இன்னைக்கான முக்கியமான 10 கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டின் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய மெயில் ஐடியை பிங் பண்ணுங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பீகாரின் முதல்வராக 10வது முறையாக பொறுப்பேற்றவர் யார்? நிதிஷ்குமார். Who became the Chief Minister of Bihar for 10th time? Nitish Kumar. இவர் எந்த கட்சியைச் சேர்ந்தவர்? ஐக்கிய ஜனதா தளம். எத்தனை தொகுதி வெற்றி பெற்றாங்கன்னு நோட் பண்ணிக்கோங்க. 85 தொகுதி. நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போமா? செகண்ட் கொஸ்டின், பீகாரின் மொத்த சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை என்ன? What is the total number of assembly constituencies in Bihar? 243, 243 தொகுதி. தமிழ்நாட்டுடைய மொத்த சட்டமன்ற தொகுதி எண்ணிக்கை தெரியும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தேர்டு கொஸ்டின், பீகார் சட்டமன்ற தேர்தலில் அதிக தொகுதியில் வென்ற கட்சி எது? பாஜக. Which party won the most seats in the Bihar assembly election? BJP. எத்தனை தொகுதின்னு தெரியுமா? 89 தொகுதி. ஆனால் ஆட்சி அமைக்கிறது எந்த கட்சி? ஜேடியு. ரெண்டு பேரும் அலையன்ஸ் வச்சிருக்காங்க. ஃபோர்த் கொஸ்டின், பீகார் சட்டமன்ற தேர்தலில் 243 இடங்களில் 202 இடங்களை பெற்று எந்த கூட்டணி அமோக வெற்றி பெற்றது? Which alliance won a sweeping in the Bihar assembly election by securing 202 of the 243 seats? NDA. என்டிஏவோட abbreviation National Democratic Alliance. Fifth question, Pakistan ஜனாதிபதி எந்த திருத்தத்தில் கையெழுத்திட்டது உடனடியாக அரசியலமைப்பின் ஒரு பகுதியாக மாறி நாட்டின் அதிகார அமைப்பை மறுவடிவமைத்தது? 27வது அரசியலமைப்பு திருத்தம். The signing of which amendment by the Pakistan's president has instantly become part of the constitution and reshaped the country's power structure? 27th Constitutional Amendment. பாகிஸ்தானுடைய பிரசிடென்ட் யாருன்னு தெரியுங்க? ஆசிஃப் அலி ஜர்தாரி. சிக்ஸ்த் கொஸ்டின், ஆந்திராவைச் சேர்ந்த எந்த பெண் 2029 விண்வெளி பயணத்திற்கு ஏற்றவாறு உயரடுக்கு வானியல் பயிற்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? குஞ்சலா கைவேல்யா ரெட்டி. Which teen from Andhra has been selected for elite astronaut training, positioning her for a 2029 space mission? Kunchala Kaivalya Reddy. உங்கள் வயசு 17. செவன்த் கொஸ்டின், சிக்கிமில் இருந்து வந்த எந்த பாரம்பரிய லெப்சா இசைக்கருவிகள் சமீபத்தில் புவியியல் குறியீடு பெற்றுள்ளன? டாங்புக் மற்றும் பும்டோங் புகிட். Which traditional Lepcha musical instrument from Sikkim have recently granted the GI tag? டாங்புக் மற்றும் பும்டோங் புகிட். டிஎன்பின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா?
ஜிஐனா geographical indication tag. Eighth question, இந்தியாவின் முதல் மகளிர் உலக ஸ்னூக்கர் பட்டத்தை வென்றவர் யார்? Anupama Ramachandran. Who wins India's first women's medal snooker title? Anupama Ramachandran. இது எங்கே நடந்துச்சு? யூஏஇல இருக்கிற தோஹாவில் நடந்துச்சு. இந்த அனுபமாக்கு வயசு வந்து எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 23. நைன்த் கொஸ்டின், இந்தியாவின் முதல் பிக்கிள் பால் லீக் எங்கு நடைபெறப் போகிறது? புதுடெல்லி. Where will India's first pickle ball league will be held? New Delhi. Note பண்ணிக்கிட்டீங்களா? கடைசி கொஸ்டின் பார்ப்போமா? 10th question, பழங்குடி பெருமை அனுசரிக்கப்படும் தினம் என்ன? November 15. Tribal Pride Day is observed on November 15. Note பண்ணிக்கிட்டீங்களா? இதுதான் இன்னைக்கு முக்கியமான 10 கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். இதை தாண்டி வேற எந்த கொஸ்டினுமே கேட்க வாய்ப்பு கிடையாது. நீங்கள் இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் நினைவுத்திறனை சோதிக்கிறதுக்கு இப்போ ஸ்க்ரீனில் வந்து ஒரு கொஸ்டின் வரும். அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் நோட் பண்ணி வச்சிருக்கிறத பார்க்காம ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? கொஸ்டின் என்னன்னா, பீகார் சட்டமன்ற தேர்தலில் அதிக தொகுதியில் வென்ற கட்சி எது? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவை சந்திப்போம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவை TET எக்ஸாம் எழுத போகிற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.